ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிபி தமிழரசி சீரியல்லேருந்து சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் அந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சிபியை தான் காட்டுறாங்க. சிபி வந்து தமிழரசிக்கிட்ட நம்ம ஃபஸ்ட்டு போட்டியில் தோற்று போயிட்டோமேன்னு சொல்லிக்கிட்டு ரொம்பவே எரிச்சலோடு இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ அவங்க மாமாவை போட்டு திட்டுறாங்க, உங்களால் தான் நான் இன்னைக்கு அவமானப்பட்டு போய் நிற்கிறேன் அப்படிங்கும்போது உடனே வந்து சிபியோட மாமா சொல்கிறாங்க, நான் என்ன பண்ணுறதுக்கு மாப்பிள்ள, எப்படியாவது இந்த போட்டியில் உங்களை ஜெயிக்க வைக்கணும்னு சொல்லிட்டு தான் நான் இந்த மாதிரிக்கு நான் குறுக்கு வலிக்கு போயிட்டேன் அப்படிங்கும்போது, ஆமாம் நீங்கள் செஞ்ச தப்பால் நான் மாட்டிக்கிட்டு நான் எவ்வளோ அசிங்கப்பட்டு போய் நின்னேன் எனக்கு தானே தெரியும் அப்படின்னு சொல்லவும், என்னை மன்னிச்சிருங்க மாப்பிள்ள, எப்படியும் அடுத்த போட்டியில் வந்து கண்டிப்பாக நம்ம தான் ஜெயிக்க போகிறோம் அப்படிங்கவும், ஆமாம் மொதல் போட்டியிலேயே மண்ணை கவியாச்சுது, இதில் அடுத்த போட்டிக்கு போக போகிறாரா, அடுத்த போட்டி என்ன மாதிரிக்கு ஜானு வைக்க போகிறாங்களோ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு சிபி வந்து நினைக்கிறாங்க. அப்போ இங்கே பார்த்தோம்னா தமிழரசி கிட்ட வந்து ஜானு பாட்டி வந்து சொல்கிறாங்க, தமிழரசி மொதல் போட்டியில் நீதாம்மா ஜெயிச்சிருக்கிற அப்படின்னு சொல்லவும் உடனே தமிழரசி சொல்கிறாங்க, எனக்கு உங்கள் பேரனை வந்து தோக்கடிக்கணும்னு சொல்லிட்டு எனக்கு எந்த இதுவுமே கிடையாது, ஆனால் ஒரு தப்பானவங்க கையில் எதுவுமே போயிடக்கூடாது அப்படின்னு சொல்லவும் அப்போ ஜானு வந்து மனசுக்குள்ள நினைக்கிறாங்க, தமிழரசி மிச்ச ரெண்டு போட்டிலையும் நீ தான் ஜெயிப்ப கண்டிப்பாக அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினச்சிட்டு இருக்கிறாங்க. அடுத்தது அங்கே பார்த்தோம்னா சிபி வந்து அவங்க கேர்ள் ஃப்ரெண்டு அதுக்கப்புறமா அவங்க ஃப்ரெண்டோட உட்காந்துக்கிட்டு அரட்டை அடிச்சிட்டு இருக்கும்போது அப்போ ஜானு பாட்டியை தான் கட்டுறாங்க. அங்கே வாராங்க. அப்போ வந்து இவங்க மூணு பேரும் இப்படி அரட்டை அடிச்சிட்டு இருக்கிறத பார்த்துட்டு அவங்க ரொம்பவே வந்து மனசு நொந்து போயிருந்தாங்க. சிபி ஏன் தான் இந்த மாதிரிக்கெல்லாம் இருந்துட்டு இருக்கானோ தெரியல, அவனுக்கு பொறுப்பு வரணும்னு சொல்லிட்டு தான் நான் அந்த மாதிரிக்கெல்லாம் போட்டிக்கு வச்சேன், ஆனால் அந்த போட்டியில் கூட அவனால் வந்து சொந்தமாக அவனால் ஜெயிக்க முடியல, ஆனால் இவங்க இருக்கிறது வரைக்கும் இவன் உருப்படவே மாட்டான், நம்ம சொன்னாலும் இவன் கேட்க போகிறது கிடையாது, இவன் என்னைக்கு தான் வந்து நல்ல வழிக்கு வருவானோ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சோகத்தோடு அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. அடுத்தவங்க பார்த்தோம்னா சிபி விட்ட வந்து அவங்க கேர்ள் ஃப்ரெண்டு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, மொதல் போட்டியில் நம்ம தோற்று போயிட்டோம், இப்படிலாம் நடக்கும்னு சொல்லிட்டு நம்ம நினைக்கவே இல்லை, அதுவும் அந்த தமிழரசி கிட்ட தோத்துட்டு போனது எவ்வளவு எரிச்சலாக இருக்குது தெரியுமா அப்படிங்கவும் அப்போ சிபி சொல்லிட்டு இருக்கிறாங்க, உனக்கே இப்படி இருக்குதுன்னா அப்போ எனக்கு எப்படி இருந்திருக்கும் அப்படிங்கவும் அப்போ உங்க கேர்ள் ஃப்ரெண்டு சொல்கிறாங்க, இது எல்லாத்துக்கு காரணம் உங்கள் மாமா தான், அவர் மட்டும் வந்து இப்படிலாம் சொல்லலைன்னா நம்மளே வந்து யோசனை பண்ணி ஏதாவது பண்ணியிருப்போம், ஆனால் அவர் தான் வந்து இந்த மாதிரிக்கு வந்து இது பண்ணி விட்டுட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மாமா மேலே சிபிக்கு கோவம் வர மாதிரிக்கு அவங்க வந்து இது பண்ணிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரத்தில் பார்த்தோம்னா சிபியோட முறை பொண்ணை தான் காட்டுறாங்க. உடனே வந்து அவங்க அவங்க சிபியோட கேர்ள் ஃப்ரெண்டுகிட்ட வந்து திட்டுறாங்க, அம்மா எங்கள் அப்பாவை பற்றி நீ என்ன சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது, உங்கள் அப்பா இன்னைக்கு நடந்துக்கிட்டதை பற்றி தான் நான் சொல்லிட்டு இருக்கிறேன் அப்படிங்கவும், உங்க பாரு எங்கள் அப்பாவை பற்றி ஏதாவது ஒரு வார்த்தை சொன்னேன்னா அப்புறமா என்ன நடக்கும் தெரியுமா, என்ன தான் இவ அப்படி பேசிட்டு இருக்கிறா, நீங்க வந்து பேச விட்டுட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறீங்க அப்படிங்கவும், ஆமா இன்னைக்கு அவங்க அப்பாவால நான் அவமானப்பட்டு போயிட்டேன் அப்படின்னு சொல்லவும், அது அந்த தமிழரசி கிட்ட அப்படின்னு சொல்லிக்கிட்டு சிபி வந்து திட்டிக்கிட்டு போறாங்க. உடனே பார்த்தோம்னா சிபியோட கேர்ள் ஃப்ரெண்டு வந்து சிபியோட முறை பொண்ணை பார்த்து நக்கலா சிரிச்சுக்கிட்டு போகும். இது அவங்களுக்கு ரொம்பவே எரிச்சலா இருந்துட்டு இருக்குது. அடுத்து சிபியை தான் காட்டுறாங்க. அவங்க சிபி வெளியே இருந்துக்கிட்டு அவங்க வந்து ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு இருக்கவும் அப்போ தமிழரசி வந்து அங்கே வராங்க. தமிழரசி வந்து சரி சிபி என்னதான் இருந்தாலும் சரிதான், அவர் போட்டியில் தோற்று போயிட்டாரு, அதனால தான் இந்த மாதிரிலாம் அவர் குடிச்சிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு தமிழரசி பக்கத்தில் வராங்க. அப்போ சிபி அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடவும் உடனே சிபி வந்து தமிழரசியை எரிச்சலோட பார்த்துட்டு இருக்கும்போது எங்கே பார்த்தோம்னா சிபியோட கேர்ள் ஃப்ரெண்டும் அவங்களுடைய முறப்பொண்ணு வந்து ஏதோ சிபிக்காக வந்து சாப்பிட்றதுக்காக எடுத்துகிட்டு வராங்க போலுக்கு. அப்போ அவங்க சொல்கிறாங்க, இங்கே பாரு, இன்றைக்கி எங்கள் அத்தா நான் சமைச்சதான் அவர் சாப்பிடுவார் அப்படிங்கும்போது, அதெல்லாம் இல்லை, என்னுடைய பாய் ஃப்ரெண்டு நான் கொடுக்கறதான் சாப்பிட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் போட்டி போட்டுட்டு சண்டை போட்டுட்டு சிபிக்கு அதை கொடுக்கறதுக்காக எடுத்துகிட்டு வராங்க. அப்போ இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா அத்தான்னு சொல்லிட்டு அவங்க வரவும், இன்னொரு பக்கம் சிபின்னு சொல்லிட்டு இவங்க வராங்க. இவங்க ரெண்டு பேரும் சத்தம் கேட்டுட்டு சிபி வந்து ஐயோ இது என்னது, இவங்க ரெண்டு பேரும் என்னதோ நம்மளுக்கு சாப்பிட்றதுக்காக எடுத்துட்டு வந்திருக்கிறாங்க, இவங்க கிட்ட மாட்டிக்கிட்டோம்னா அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு தமிழரசியை கையை பிடிச்சி கூட்டிட்டு போறாங்க. அப்போ தமிழரசியை வந்து சத்தம் போட்டதுக்காக வரவும் உடனே அவங்க வாயும் மூடியிருந்தாங்க. இதனால வந்து அவங்க ரெண்டு பேரும் ஒளிஞ்சு நின்றுட்டு இருக்கிறாங்க. அப்போ ரொம்பவே வந்து நெருக்கமாக இருந்துட்டு இருக்கிறாங்க. தமிழரசி உடனே வந்து சிபி தன்னை அந்த மாதிரி தொட்டு இப்படி கையை வந்து பிடிச்சிருக்கிறத பார்த்துட்டு தமிழரசி அப்படியே சிபியவே பார்த்துட்டே இருக்கிறாங்க. இங்கே பார்த்தோம்னா சிபியோட கேர்ள் ஃப்ரெண்டும் அவங்களுடைய முறை பொண்ணு வந்து சிபியை எங்கன்னு சொல்லிக்கிட்டு அவங்க ஃபுல்லாக தேடிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரத்தில் இவங்க ரெண்டு பேரும் ஒளிஞ்சு நிற்கவும் அப்போ வந்து சிபி பக்கத்தில் வந்து தமிழரசி இருக்கிறத பார்த்துட்டு தமிழரசிக்கு சிபி மேலே ஒரு லவ் வர ஆரம்பிச்சிருது. அப்போ அவங்க ரெண்டு பேருமே சிபியை தேடிட்டு எங்கே எங்கே தானே இருந்திருக்கிறாரு, எங்கே போயிட்டாரு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு, சரி என்ன இருந்தாலும் சரி தான், என்னுடைய அத்தா நான் சமைச்சு தான் சாப்பிடுவார் அப்படின்னு சொல்லவும், இல்லை இல்லை என்னுடைய பாய் ஃப்ரெண்டு நான் கொடுக்கறதான் சாப்பிடுவோம் அப்படின்ட்டு இவங்க ரெண்டு பேரும் போட்டி போட்டு சண்டை போட்டுட்டு இருக்கிறாங்க. ஐயோ என்னது இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு கைகலப்பே நடக்க ஆரம்பிச்சிருச்சுது, இவங்ககிட்ட மட்டும் இப்போ நம்ம மாட்டிக்கிட்டோம்னா அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு ரொம்ப நேரமாக அவங்க ஒளிஞ்சு நின்றுட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா அவங்க ரெண்டு பேரும் போகிறாங்க. உடனே வந்து சிபி நல்ல வழியாக அவங்க ரெண்டு பேரும் போயிட்டாங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு தப்பிச்சோம் அப்படின்னு சொல்லி நினைக்கவும் தமிழரசி ஆனால் சிபியவே அப்படி வச்சக்கண்ணு வாங்காமல் பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. உடனே சிபி வந்து தமிழரசி தமிழரசின்னு சொல்லி கூப்பிடவும் உடனே தமிழரசி வந்து ஆ சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. என்னது என்ன ஆச்சுது அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படிங்கவும் உடனே தமிழரசி பார்த்தோம்னா நேராக வீட்டுக்கு வந்துருந்தாங்க. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா அவங்க அம்மா வந்து சாப்பிட்றியா தமிழ்னு கேட்கும்போது இல்லைம்மா நான் சாப்பிட்டாச்சு அப்படிங்கிறாங்க. சரி நான் படுக்க போறேன்னு சொல்லிட்டு தமிழரசி வந்து படுக்கிறதுக்காக வரும்போது அப்போ அவங்க மனசு ஃபுல்லாகவே வந்து சிபியோட ஞாபகமாகவே இருந்துட்டு இருக்கிறாங்க. சிபி வந்து தன்னை டச் பண்ணதும் அவங்க தன்னுடைய கையை பிடிச்சது மாட்டு அவங்க அதையே நினச்சி பார்த்துக்கிட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டே இருக்கிறாங்க. இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு. அடுத்த நாள் பார்த்தோம்னா தமிழரசி வந்து இவங்க ஜானு பாட்டியோட வீட்டுக்கு தான் வராங்க. அப்போ வந்து ஜானு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, சரி ரெண்டாவது போட்டிக்கு ரெண்டு பேரும் தயாராகிட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் உடனே தமிழரசி வந்து ஆ நான் தயார் தான் ஜானு மேடம் அப்படிங்கிறாங்க. என்ன சிபி ஒன்ட்ட தான் கேட்டுட்டு இருக்கிற அப்படிங்கும்போது நானும் தயார் தான் அப்படிங்கிறாங்க. இங்கே பாரு ஃபர்ஸ்ட் போட்டியில் நடந்த எந்த தப்புமே நடக்கக்கூடாது அப்படிங்கும்போது அதெல்லாம் ஒன்றும் நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு சிபி வந்து தன்னுடைய மாமா கணேசை பார்த்துக்கிட்டு முறைச்சிக்கிட்டு சொல்கிறாங்க. சரி வாங்க நம்ம ஆஃபீஸுக்கு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு மூணு பேருமே ஆஃபீஸுக்கு கிளம்பி போகிறாங்க. அடுத்தங்க பார்த்தோம்னா வந்து சிபி வந்து நினைக்கிறாங்க, எப்படியாவது ரெண்டாவது போட்டியில் நம்ம ஜெயிச்சே தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஒரு திட்டத்தை போடுறாங்க. இங்கே பார்த்தோம்னா தமிழரசி வந்து சிபி மேலே வந்து ஒரு காதல் வர ஆரம்பிச்சிருது. அதனால வந்து சிபியை வந்து அவங்க ரெண்டாவது போட்டியில் தோக்கடிப்பாங்களா இல்லை சிபி வந்து ஜெயிச்சுட்டு போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க விடுவாங்களா? ஆனால் கண்டிப்பாக வந்து அவங்க போட்டியில் ஜெயிச்சுட்டாக்கி எல்லா இதுவுமே வந்து சிபி கிட்ட போயிடும். அதனால வந்து அது போக விடாமல் தடுக்கிறதுக்காக தான் ஜானு வந்து இந்த மாதிரிலாம் போட்டி வைக்கிறாங்க. அதனால தமிழரசி ஜெயிக்க வைக்கிறதுக்காக தான் அந்த மாதிரி தான் அந்த போட்டியை வைப்பாங்க. அதனால தமிழரசி வந்து ரெண்டாவது போட்டியில் மூணாவது போட்டியில் அவங்க ஜெயிச்சிருவாங்களா? இதனால வந்து சிபி தோத்து போயிட்டாக்கி கண்டிப்பாக வந்து இந்த சொத்து அதிகாரம் எதுவுமே வந்து சிபிக்கு கிடைக்காம ஆயிரும். இதனால வந்து ஜானு என்ன முடிவு எடுக்க போகிறாங்க, அடுத்தது என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி நம்மளை வெயிட் பண்ணி பார்க்கலாம்.